வாங்க உறவுகளே, சாம்பார் தென்னிந்திய உணவுன்னு நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோங்க. அதாங்க இல்லை, சாம்பார் மராட்டிய மன்னரின் சாரு விலாச போஜன சாலை எனப்பட்ட தஞ்சை அரண்மனையின் சமையல் கலைஞர்கள் மாற்றி யோசித்ததன் விளைவுதாங்க இன்று நாம் உண்ணும் சாம்பார். தஞ்சையை ஆண்ட முதல் மராட்டிய மன்னர் வேங்கோஜியின் மகனான சாகுஜிக்கு அம்தி என்கின்ற புளிக்குழம்பிற்கு தேவையான கோகம் புளி இல்லாமல் போச்சுங்க. அப்போது அரண்மனை சமையலர்கள் புளியம்பழம், துவரம்பருப்பு, காய்கறிகள், மசாலா அரைச்சு புதுசாக ஒரு குழம்பு ஒன்று வச்சாங்க. புதுசாக உண்டாக்கிய குழம்பை சாகுஜி தன் சகோதரர் சாம்போஜிக்கு விருந்தின் போது பரிமாறினாங்க. மகாராஜா Sambhoji அவர்களுக்கும் இந்த குழம்பு பிடித்து போக Sambhoji ஆம்தி என பொருள்படும்படி சாம்பார் என பெயர் வைத்தாராம் சாகுஜி. மராட்டிய மன்னர்கள் பொதுவாகவே எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தும் பழக்கம் உண்டாமாங்க. அப்படி ஆவணப்படுத்தும் போது 1812ஆம் ஆண்டு இரண்டாம் சரபோஜி காலத்தில் சரஸ்வதி மஹால் நூலகத்தில் வேப்பம்பூ சாம்பார் பற்றிய செய்முறை மட்டுமே இருந்து வந்துச்சுங்க. எல்லாம் சாம்பார் என்றால் நினைவுக்கு வருவது என் புகுந்த வீடு தாங்க. பூரிக்கே சாம்பார் தொட்டு சாப்பிடும் பரம்பரையில் வாக்கப்பட்டிருக்கேன் பெருமையாக சொல்லிக்குவேங்க. இப்படி உங்களுக்கும் சாம்பாருடன் ஏதாவது நினைவுகள் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டிப் பார்த்தது, சிறகை விரித்து பறப்போம் நம்.